அண்ணன் போயிடுவார்.
உங்க ஆசையா இல்ல கணக்கு இருக்கா சார்? இது கணக்கா இது?
கணக்கெல்லாம் இருக்கு. அவர் கேட்டார், என் பிள்ளைக்கு வந்து கட்சியில் இளைஞர் அணியில் ஒரு பதவி கொடுங்க, அவனை வந்து எம்பி ஆக்குங்க, எனக்கு கட்சியில் ஒரு நிர்வாக ரீதியாக ஒரு பதவி கொடுங்க. அவர் கேட்டதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சொல்கிறாங்களே, ஏழு பேர் வட்டம்
பாத்தீங்களா சார், பட்டியல் ரெடியா இருக்கு.
பட்டியல்
அரியாவோட அறிவாலய தூக்குறாங்க, வளம் போட்டு
தூக்குறாங்க. இவனுங்கெல்லாம் போய் கதவு தட்டினா வானான்றாங்க அறிவாலயத்தில். நேற்று சிபிஆர் அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி துணை ஜனாதிபதி ஆகிறார் annamalai, அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆகிறார் annamalai தான் வரல. இதுதான் ரியல் bjp. annamalai லாம் ரியல் bjp. தெருக்கூத்து போடும்போது வர ஜோக்கர் மாதிரி. அதாவது சிபி ராதாகிருஷ்ணன் என்ன மாதிரி பர்சனாலிட்டி அப்படின்னா, dmk பேசுவார் ஸ்ட்ரைட்டா டாப்ல. வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் போட்ட உடனே அவர் பேசுறது mk stalin கிட்ட பேசுறாரு போன்ல. annamalai வந்து போன பார்லிமெண்ட் தேர்தலில் கூட்டணி வச்சார், அதிமுகவை எதிர்த்து கூட்டணி வச்சார். அது வந்து சிபி ராதாகிருஷ்ணனுக்கு பிடிக்கவே இல்லை. மோடி கிட்ட எப்படி நேருக்கு நேர், உங்க annamalai சிங்கிள் சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாரு, எதிர்கட்சி கூட்டணியே தமிழ்நாட்டில் சிங்கிள் சீட்டு கூட ஜெயிக்காதுன்னா.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு Damodharan Prakash அவர்கள். சார் வணக்கம். சார்,
வணக்கம் கவிஞர் இரா தமிழ்மாறன் அவர்களே, வணக்கம்.
தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இதே வேளையில என்டிஏ உடைய கூட்டணி வேட்பாளராக துணை ஜனாதிபதி அவர்களுக்காக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை வேட்பாளராக பரிந்துரை பண்ணியிருக்காங்க. முதற்கட்டமாக இது ஒரு தமிழருக்கு கிடைத்த வாய்ப்பாக பார்க்கலாமா?
கண்டிப்பா தமிழருக்கு கிடைத்த வாய்ப்புன்றதை விட சிபி ராதாகிருஷ்ணன் ஆர்எஸ்எஸ்காரர்.
ம்
ஆர்எஸ்எஸ்ஸை வந்து தமிழ்மயப்படுத்துவதற்கான ஒரு பலமான முயற்சி.
ம்
அதில் ஒரு முக்கியமான மைல் ஸ்டோன் வந்து ஒன்று இலகணேசன், இன்னொன்று வந்து சிபி ராதாகிருஷ்ணன்.
ம்
எல்லாம் வாழ்க்கை எல்லாரும் வந்து இந்த தொகுரு பம்பரம் annamalaiயை தான் பார்த்துருப்பாங்க.
ம்
அது இல்லை bjp, அது கிடையாது.
ம் ம்
அது சும்மா இந்த தெருக்கூத்து போடும்போது வர ஜோக்கர் மாதிரி.
ம்
அது இல்லை கதை. ராமாயணம் தான் கதைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
நடுவில் ஜோக்கர் வருவான், அது இது லோக்கல் விஷயத்தெல்லாம் பாடிட்டே போவான். அதுதான் annamalai. ஆனால் bjp வந்து ரொம்ப சீரியஸ் சப்ஜெக்ட். சீரியஸ் சப்ஜெக்டில் அவங்க வந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதில் இலகணேசன் ஒரு கூரிய பார்ட். அவர் இந்த கட்சியை வளர்க்குறதில்ல, பாரதிய ஜனதா கட்சியை வளர்க்குறதில்ல, நிற்க வைக்கிறதில்ல, எல்லாத்துலேயுமே.
ம்
அவங்க வந்து நைன்டி எயிட்டில் நினைக்கிறேன், எனக்கு நினைவு தெரிஞ்சு நைன்டி எயிட்டில் வந்து அப்போ ஜூனியர் விகடனுக்கு வந்து ஜெயலலிதா பேட்டி கொடுத்தாங்க.
ம். ஆமா, நைன்டி எயிட் நைன்டி எயிட் தானே. ம் ம்.
அப்போ அதுக்கு போட்டியாக பேட்டி எடுக்கணும்னு சொல்லும்போது நாங்கள் வந்து அடல் பிஹாரி வாஜ்பாயை எடுக்கிறோம் பேட்டி.
ம். ம். ம்.
நான் தான் போகிறேன்.
ஓ ம் ம்.
எனக்கு வந்து உதவி வந்து யாருன்னா சென்னையில் வந்து இலகணேசன், டெல்லியில் வந்து சிபி ராதாகிருஷ்ணன்.
ஓ.
ரைட்டா? நடுவில் ஜனா கிருஷ்ணமூர்த்தி. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அந்த ஆளை. அவரை போனால் நான் கேட்பேன், இலகணேசன் ஜி என்ன ஜி ஜனாவை பார்க்க சொல்கிறீங்க அப்படின்னு. பிரகாஷ், விநாயகர் இருக்காரோன்னு அவரை பார்த்தீங்கன்னா பார்க்கலன்னா விக்னம் வந்துடும். அதனால போகும்போது வாசலில் இருக்க விநாயகருக்கு ரெண்டு குட்டு குட்டிட்டு போகணும்.
ம்.
அந்த மாதிரி தான் ஜனா கிருஷ்ணமூர்த்தி, நீ போய் குட்டி குட்டிட்டு போ, சிபிஆர் இருக்காரு, சிபிஆர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு அப்படின்னு. சிபிஆர் வந்து அவரோட ரூமில் தான் என்னை தங்க வச்சிருந்தார், தமிழ்நாடு ஹவுஸில். நான் கட்டில் மேலே படுத்துப்பேன், சிபிஆர் கீழே படுப்பார்.
ம்.
ஏன்னா நான் நல்லா கொரட்டை விடுவேன், அங்கிட்டு தூக்குவேன்.
ம்.
அது அவரால் ஒரு நைட் படுத்தார், தாங்க முடியல. ஒரு ஒரு ட்ரிபிள் பெட்டு தான். அதுக்கப்புறம் நானும் எங்கள் கேமராமேனும் மேலே படுத்துப்போம், அவர் கீழே படுத்துப்பார். காலையில் அஞ்சே கால் மணிக்கு எழுந்துச்சி பூஜை பண்ணுவார். அஞ்சே கால் மணிக்கு எழுந்துச்சி சர்வனிஷ்டையாக பூஜை பண்ணுவார். அஞ்சே கால் மணிக்கு நம்மளை எழுப்பி விட்டுருவார் காலையில் டெல்லி குளிரில்.
ம். ம்.
அதே மாதிரி ஜெயலலிதா ஆட்சி கவிழ் கவிழ்க்கிற அந்த பீரியட்லையா, அந்த பீரியட்லேயும் நாங்கள் டெல்லிக்கு போகும்போது சிபிஆர் ரூமில் தான் தங்குவோம்.
ம்.
அப்போது எங்களுக்கு ரொம்ப நெருக்கமான பழக்கம். ஒழுக்கம்னா ஒழுக்கம், அவ்வளோ சீரியஸான ஒழுக்க சிபிஆர். அது மாதிரி இலகணேசன் வந்து அந்த டைமில் ஜெயலலிதா கவுத்த உடனே கலைஞரோட கூட்டணி அமைக்கணுன்றதுக்காக எங்களை வந்து நக்கீரன், கலைஞருக்கு கொஞ்சம் நெருக்கமான பத்திரிக்கை, நக்கீரனை வந்து வாஜ்பாயை இன்டர்வியூ பண்ண வச்சார்.
இல கணேசன் அவர்கள். ம்.
இலகணேசன் தான். இலகணேசனும் சிபிஆரும் சேர்ந்து இன்டர்வியூ பண்ண வைக்கிறாங்க.
ம். ம்.
இன்டர்வியூ பண்ண வைக்கும்போது இலகணேசன் வந்து அந்த சாரி வாஜ்பாய் வந்து அந்த பேட்டியில் சொல்கிறார், கனவு கண்டேன் அப்படின்னு ஆரம்பித்து அண்ணாவோட அவர் இருந்த பார்லிமெண்ட் நாட்கள், அண்ணா எப்படிலாம் பேசுவார், போ போவார் வருவார், அண்ணா பேசின பேச்சுக்கள், அதில் நின்ற நினைவலைகள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு திராவிட இயக்கத்தோட bjpக்கு இருந்த கூறுகள், அண்ணாவோட இருந்த கூறுகள்லாம் ஒரு சிலாகிச்சு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறார் வாஜ்பாய்.
ம். வாஜ்பாய் அவர்கள். பிரமிச்சிட்டீங்க.
பிரமிச்சுட்டு அந்த இன்டர்வியூவை வந்து இந்தியா முழுக்க எல்லா பேப்பருக்கும் கொடுக்குறார். And interview given to Nakkeeran by the prime minister, sitting prime minister.
ம்.
அப்போ யார் கூட்டணி? ஏடிஎம்கே கவுக்க போகிறாங்க அப்படின்னு இந்தியா முழுக்க கொடுக்குறாரு.
ம்.
ஒரு பிளிட்ஸ் எடிட்டர், அவர் தான் கம்யூனிகேஷன் ஆஃபீஸராக இருந்தார்.
ஓ.
அவர் தான் கம்யூனிகேஷன் ஆஃபீஸர். அவர் பார்த்தீங்கன்னா அந்த bjp ஆஃபீஸில் ஒரே ஒரு ரூம், இவ்வளோண்டு ரூம், அதில் கம்ப்யூட்டர் வச்சுக்கின்னு உட்காந்துருப்பார். அந்த பீரியட் நைன்டி எயிட்லேயே கம்ப்யூட்டர் வச்சுன்னு உட்காந்துருப்பார். சுதீந்திர குல்கர்னி அவர் பேர், அவர் தான் வச்சுருப்பார். அந்த இன்டர்வியூ பிரம்மாண்டமாக போயிட்டு திமு சின்ன குத்தூசி தான் அதை மொழிபெயர்க்கிறார் அந்த இன்டர்வியூவை.
ம்.
நான் அங்கேருந்து வாங்கி பேட்டி எடுத்துட்டு பேட்டியோட டெக்ஸ்டையும் கொடுத்துருவாங்க. பிரைம் மினிஸ்டர் இன்டர்வியூனா அப்படி தான், ஒரு இருபத்தேழு செக் போஸ்ட், பிரைம் மினிஸ்டருக்கு அப்பாயிண்டி ஆர்ஏ அப்படின்வாங்க.
ம். ம்.
கூவும் ஒவ்வொரு செக் போஸ்ட்டும் கூவினோன்னா போனோடனே உட்காந்து பேசுகிறோம். பேசிட்ட உடனே இன்டர்வியூ இன்டர்வியூ முடித்த உடனே இங்கிலீஷில் தான் இன்டர்வியூ முடித்த உடனே அவங்களே அதோட பிரிண்ட் ஃபார்மெட்டை அவங்களே அடித்து கொடுக்குறாங்க. அந்த இன் பிரிண்ட் ஃபார்மெட்டை நான் சென்னைக்கு அனுப்புகிறேன் ஃபேக்ஸில். அப்போல்லாம் ஃபேக்ஸ் தானே, இமெயிலெலாம் கிடையாது.
ம். <laughs>
அனுப்பிச்ச உடனே சின்ன குத்தூசி அதை மொழிபெயர்த்து கனவு கண்டேன் அப்படின்னு. அப்போ என்டிடிவியில் போயிட்டு நான் வாஜ்பாயோட மூமெண்ட் பைட்ஸ்லாம் வாங்குறேன் நான், ஏன்னா அதை டிவியில் போடணுன்றதுக்காக. அப்போது அர்னாப் கோஸ்வாமி இருக்கார்ல, அவர் அப்போ காங்கிரஸ் பீட்டு பார்த்துக்கிட்டு இருந்தவர் அர்னாப் கோஸ்வாமி என்டிடிவியில், ரைட்டா.
ம்.
அவர் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு,
ஓ. ம்.
வாங்கிலாம் கொடுக்குறாரு. அர்னாப் கோஸ்வாமி, சோனியா வர்மா, ராஜ்தீப் சர்தேசாய்,
ம்.
ரைட்டா, இவங்க எல்லாம் தான் வாங்கி கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ சுனில் சுனில் பிரபு தான் இங்கேருந்து ஹெல்ப் பண்ணுறான். இப்போ டெல்லியில் இருக்கான சுனில் பிரபு, அவன் தான் இங்கேருந்து சென்னையில் இருக்கான் அவன்.
ம். ம்.
சுனில் பிரபு, வீரராகவ்
ஆ.
இந்தியா டுடேல இருக்கான வீரராகவ், சாரி என்டிடிவியில் தான் இருக்கான்.
ம்.
வீரராகவ் வந்து ஹெல்ப் பண்ணுறான். வீரராகவ், சுனில் பிரபு எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறாங்க. அங்கேருந்து வாங்கி அனுப்புகிறோம். அந்த இன்டர்வியூ பயங்கரமாக கிளிக் ஆகுது. கிளிக் ஆகி தான் அலையன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகி, டிஎம்கேவோட அலையன்ஸ் ஃபார்ம் ஆகி அஞ்சு வருஷம் ஸ்டேபிள் கவர்மெண்ட் வந்து அடுத்தது வாஜ்பாய் கன்டினியூ பண்ணுறார், ரைட்டா. அந்த மாதிரி கன்டினியூ பண்ணும்போது தான் இவர் வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கிறார். C P Radhakrishnan செகண்ட் டைம் ஜெயிக்கிறார்.
Radhakrishnan. ம்.
ஜெயிச்சு எம்பியாக போகிறாரு. அப்போ தமிழகத்துக்கு ஒரு ஒம்பது அமைச்சர்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் சிபி ராதாகிருஷ்ணன் அமைச்சரே ஆகலை
நைன்டி நைன்ல ஆகல.
ஆகலை ninety nine to two thousand fourteen ஆகவே இல்லை.
ஆ. சரி. ம்.
வெரஸ் வந்து அவர் டிஎம்கேவோட நல்லா கோஆர்டினேட் பண்ணுறாரு. அது கோஆர்டினேஷன் பண்ணுறது வந்து ஜெயலலிதா மாதிரி ஜஸ்வந்த் சிங் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. பிரிஜேஷ் மிஸ்ரா பிரைம் மினிஸ்டரோட செக்ரட்டரி அறிக்கை கொடுக்கறதுக்கு பதில் இங்கேருந்து மகாலிங்கம் அறிக்கை கொடுப்பார்.
ம்.
பிரிஜேஷ் மிஸ்ராக்கு ஈக்குவல் யாரு? மகாலிங்கம். ரைட்டா?
ம்.
மகாலிங்கம் அறிக்கை கொடுப்பார். அந்த மாதிரிலாம் பண்ணல, அந்த ஜோக்கெலாம் அடிக்கல, சீரியஸாக போச்சு.
ம். ம்.
காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டாங்க. சிஎம்பி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி கிடையாது, பாபர் மசூதி கிடையாது, யூனிஃபார்ம் சிவில் கோடு கிடையாது, எதுவுமே கிடையாது.
கிடையாது. ம்.
நீங்கள் வந்து ஆட்சி பண்ணணும் அப்படின்னு பண்ணாங்க. அதுலேருந்து ஒரே ஒரு நெருடல் என்னன்னா அந்த குஜராத் ரயட்ஸ்.
கோத்ரா ரயில். ம்.
அப்போது தான் ஆர்எஸ்எஸ் தான் வந்து வாஜ்பாயை டிஸ்டர்ப் பண்ணுது அத்வானி மூலமாக.
ம்.
கோத்ரா ரைட்ஸ், அந்த ரைட்ஸு இந்த விஷயம் அப்போ டிஸ்டர்ப் பண்ணது ஆர்எஸ்எஸ் மூலமாக டிஸ்டர்ப் பண்ணது அத்வானி, அத்வானியோட சிஷ்யன் நரேந்திர மோடி.
ம்.
இதெல்லாம் வாஜ்பாய்க்கு பிடிக்கவே இல்லை. போவாங்க ஏன் தூக்கி போட்டு போயிட்டார் அவர் வாஜ்பாய். அப்போது சிபி ராதாகிருஷ்ணன் திமுக தலைவர்களோட ரொம்ப நெருக்கம். இப்போது வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் போட்ட உடனே அவர் பேசுறது mk stalin கிட்ட பேசுகிறார் ஃபோனில்.
ம். ம். ஆஃபர் கேட்கிறாரு.
ஏன்னா ஸ்டா கேட்குறாரு, என்னை போட்டிருக்காங்க ஆரிஃப் முகமது கானியும் என்னையும் லிஸ்ட்டில் வச்சுருக்காங்க, ஒரு வேளை என்னை போட்டாங்கன்னா நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களான்னு கேட்குறாரு.
ம்.
அவரு நாங்கள் இண்டி கூட்டணி என்ன முடிவு பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆதரவு கொடுக்கறத பற்றி முடிவு பண்ணுவோம். அதாவது சிபி ராதாகிருஷ்ணன் என்ன மாதிரி பர்சனாலிட்டி அப்படின்னா dmk பேசுவார் ஸ்ட்ரைட்டாக டாப்பில்
ம்.
நேரடியாக நேரடி த கிடையாது கிடையாது.
தலைமையோட, நேரடி தலைமையோட, ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் கிடையாது. ம்.
அவர் எப்படி பர்சனாலிட்டின்றதுக்கு இன்னொரு உதாரணம் என்னன்னா, annamalai வந்து போன பார்லிமெண்ட் தேர்தலில் கூட்டணி வச்சார்,
ம். ம்.
அதிமுகவை எதிர்த்து கூட்டணி வச்சார். அது வந்து சிபி ராதாகிருஷ்ணனுக்கு பிடிக்கவே இல்லை.
எதனால சார்?
அவர் ஒரு அதிமுக அலையன்ஸுக்கு மேலே நல்ல மரியாதை வச்சிருக்கவர் அவர்.
சரி. ம்.
அவருக்கு திமுகவோட அதிமுக ரொம்ப பிடிக்கும் சிபிஆருக்கு எப்போவுமே.
ம்.
அவர் கூட பர்சனலாக பழகும்போது பேசும்போது அவர் பே அவர் பேச்சுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுல பல நாட்கள் உடனே கூடவே தங்கியிருக்கோமே, நமக்கு தெரியாதா அது?
ம். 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 ம்.
அவரோட ப்ரிஃபரன்ஸ் எப்படின்னா, அவரோட ப்ரிஃபரன்ஸ் வந்து எம்ஜிஆர் ஏடிஎம்கே பிடிக்கும் அவருக்கு, ஜெயலலிதா பிடிக்காது,
ம்.
எம்ஜிஆரை பிடிக்கும், ஏடிஎம்கேவும் பிடிக்கும், திமுகவையும் பிடிக்கும். ஆஸ் அன் ஃபோர்ஸ் திமுகவுடைய நல்லுறவு.
ம். சரி.
அவருக்கு வந்து annamalai வந்து ஏடிஎம்கே பகைச்சிக்கிட்டு ஒரு அலையன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது பிடிக்கல. பிடிக்கலன்றது உடனே annamalai என்ன சொல்கிறாரு, டெல்லியில் வந்து நம்ம நாங்கள் வந்து மொத்தம் இருக்கிற நாற்பது பார்லிமெண்ட்டில் இருபது பார்லிமெண்ட் ஜெயிப்போம் நாங்கள்.
annamalai.
annamalai பத்து பார்லிமெண்ட் வந்து bjp ஜெயிக்கும்,
ம். ம்.
பத்து பார்லிமெண்ட் வந்து கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கும் அப்படின்றார்.
ம்.
இது மட்டும் இல்லை, அப்போ செந்தில்னு ஒருத்தர் ஆர்எஸ்எஸ் பொறுப்பாளராக இருக்காரு, அவரையும் சொல்ல வைக்கிறார். அப்போது ரவிச்சந்திரன் ஒருத்தர் எனக்கு என்னோட நண்பர் தான், ஐபியில் இருக்கார் இருந்தார்.
ம்.
அவர் வந்து டைரக்டராக இருக்கார், சதர்ன் சைடு டைரக்டராக இருக்கார். அவர் வந்து annamalaiக்கு எப்படியோ பெட்டாய் அவரையும் ரிப்போர்ட் கொடுக்க வைக்கிறார். இருபது தொகுதி வந்து பார்லிமெண்ட் வந்து bjp ஏடிஎம்கே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தான் அவங்க சார்சோ பார் அப்படின்னாங்க இல்லையா, நானூறுக்கும் அதிகம்.
ம்.
அதெல்லாம் வந்து இந்த ரவி annamalai இவங்கெல்லாம் கொடுத்த ரிப்போர்ட் வச்சு தான் சொன்னாங்க சார்சோ பார் அப்படின்னு.
ம்.
உடனே கோடி மீடியாலாம் சார்சோ பார் ஜிங்கு சிக்கிச்சா, சார்சோ பார் ஜிங்கு சிக்கிச்சா அப்படின்னு அடிச்சாங்க.
ம். ம். இருநூத்தி நாற்பது தாண்டல.
இரநூத்தி நாற்பது தான் இல்லை. அப்போது
ம்.
நரேந்திர மோடி சிபிஆரை கூப்பிட்டு, மகாராஷ்டிரா கவர்னர் கேட்குறாரு, என்ன annamalai பாதிக்கு பாதி தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறாராமே என்ன அப்படின்னு.
ம்.
இவர் சொன்னார், இலகணே சார் CP Radhakrishnan single சீட்டு கூட ஜெயிக்காது. மோடி கிட்ட எப்படி நேருக்கு நேர், உங்க annamalai சிங்கிள் சீட்டு கூட ஜெயிக்க மாட்டாரு, எதிர்கட்சி கூட்டணியே தமிழ்நாட்டில் சிங்கிள் சீட்டு கூட ஜெயிக்காதுன்னார். ஷாக் ஆயிட்டாரா மோடி.
மோடி.
எப்படி சொல்றீங்க என்ன?
ம்.
வாய்ப்பே இல்லை சார், நீங்க ஒண்ணுங்க, ஐபி சொல்லுது, ஆர்எஸ்எஸ் சொல்லுது, நாற்பது சீட்டு ஜெயிக்கும்னு சொல்லுது, நீங்க நான் சிங்கிள் சீட்டு கூட ஜெயிக்காது நக்கலா சொல்றீங்க என்ன? யாரு? மோடி. நீங்க வேணா பாருங்க ஜி, இதெல்லாம் ஹம்பக்கு, ரிசல்ட் வரும்போது பாருங்க சிங்கிள் சீட்டு கூட ஜெயிக்காது ஆடிட்டு. யாரு? சிபிஆர். ரிசல்ட் வந்தோடனே சிங்கிள் சீட்டு கூட ஜெயிக்கல.
ஆமா. நீங்க பாருங்கண்ணா அப்படின்னு சொன்னார் இல்லையா annamalai, நீங்க பாருங்கண்ணா ஒருத்தர் கூட வரமாட்டாங்கண்ணா அப்படின்னாரு. ம்.
நீங்க பாருங்கண்ணா, இது பாருங்கண்ணா, அப்படிங்கன்னா மேலே போயிட்டுங்கன்னா கண்ணு போயிங்கன்னா மாடு வரும்னா, மாடு போயிங்கன்னா கண்ணு வரும்னா, இதை நான் சொல்லனா அப்படின்னு. இதான் அண்ணா. ஆனா திருப்பி வந்து கேளுங்க, நான் வேற இவனை கேட்குறாங்க.
திருப்பி என்ன வந்து கேளுங்கண்ணான்னு வர சொன்னாரு.
இப்போ லேட்டஸ்டா துணை ஜனாதிபதி ஆகிறார் annamalai. முந்தா நாள் நேற்று சிபிஆர் அறிவிப்பு வர்றதுக்கு முன்னாடி துணை ஜனாதிபதி ஆகிறார் annamalai, அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆகிறார் annamalai என்ன வரல,
ம்.
பாக்கி எல்லாமே வந்துருச்சு. துணை ஜனாதிபதி ஆகிறார் annamalai அப்படின்னு மாதிரி.
ம்.
இதுதான் சிபிஆர்.
ம்.
திமுகவோட டாப்லையும் பேசக்கூடியவர், ஏடிஎம்கேயோடையும் பேச. இப்போ இப்போ அவர் துணை ஜனாதிபதி வேட்பாளராக அவர் வந்ததுக்கு ஒரு ரீசன் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக டீல் பண்ணக்கூடியவர். ரெண்டாவது ஒழுக்கம்.
ம்.
மகாராஷ்டிராவுடைய வெல்த்தியஸ்ட் ஸ்டேட் இன் இந்தியா வந்து மகாராஷ்டிரா. அதானி எடு மகாராஷ்டிரா, அம்பானி எடு மகாராஷ்டிரா.
ம்.
எத்தனை அம்பானி எடுத்தாலும் டாட்டா எடு, பிர்லா எடு, சிங்கானியா எடு, மப்பத்லால் எடு, எல்லாம் நம்ம மகாராஷ்டிரா.
ம்.
அந்த மகாராஷ்டிராவில் ஒரு ஒப்புக்கு சப்பான் கவர்மெண்ட்டு சிவசேனாவோட சேர்ந்து இவங்க வச்சு கொண்டு வந்து கொண்டு போகிறாங்க.
ம்.
அந்த இடத்துல இவர் கவர்னராக இருக்கார். இவர் வந்து என்ன வேணா ப்ளே பண்ணலாம். ரோல் ஆஃப் கவர்னர் வந்து ஈக்குவல் டு சீஃப் மினிஸ்டர், அதுவும் ரூலிங் பார்ட்டி கவர்னர்.
ம்.
அப்போ எவ்வளோ லீனியன்ஸ் இருக்கு.
இங்க இருக்கிற ஒருத்தர் பண்றாரு.
இங்கே இருக்கிற ஒருத்தர் பண்ணுறாரு அது. அவரு அதுக்கெல்லாம் போகவே மாட்டார்.
ம். டபுள் என்ஜின் வண்டியே கிடையாது.
டபுள் என்ஜின் வண்டியில் இவரு அதை வச்சு ஒண்ணுமே இல்லை.
ம். ப்ளே பண்ண மாட்டார், வண்டி ஓட்ட மாட்டார்.
ஒரு கவுன்சிலர் தேர்தல் கூட ஜெயிக்கல, மாநில தலைவர்னு போட்டதுக்கே ஒருத்தன் ரெண்டாயிரம் கோடி சம்பாதிச்சுட்டு போயிட்டான் annamalai. மகாராஷ்டிரா எவ்வளோ பெரிய மாநிலம், அந்த மாநிலத்தில் கவர்னராக ஒருத்தர் போட்டிருக்கான், எப்படி சம்பாதிக்கலாம்?
ம். செல்வ செழிப்பான மாநிலம் இல்லையா அது? ம். ம்.
நம்பர் ஒன் இந்தியாவில், நம்பர் டூ தான் தமிழ்நாடு, அது ஜிடிபியில் கூட நம்பர் ஒன் மகாராஷ்டிரா.
ஜிடிபியில் கூட. ம். ம்.
அங்கே இவர் மேலே ஒரு சின்ன அலிகேஷன் கூட வந்தது கிடையாது.
ம்.
ஸோ இவரோட இவரை ஏன் ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னு புரியுதுங்களா? ஆரிஃப் முகமது கான்றவர் ரேஸில் இருந்திருக்காரு, இவர் இருந்திருக்காரு, இன்னும் ரெண்டு மூணு பேர் ரேஸில் இருந்திருக்காங்க. ஆனால் ஏன் சிபிஆரை ப்ரிஃபர் பண்ணுறாங்கன்னா அந்த நேர்மை.
இதை தாண்டி தமிழ்நாட்டுடைய நபரை பண்றது மூலியமா தமிழ்நாட்டுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுமா?
ஆமாம், தமிழ்நாட்டுக்கு ஒரு அங்கீகாரம், அதுவும் கொங்கு பெல்ட்டுக்கு ஒரு அங்கீகாரம்,
ம். ம்.
ரைட்டா? கொங்கு பெல்ட்டு தான் சிபிஆர். அவர் தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருந்தவர், அவரும் இருந்தவர், இல கணேசன், ரெண்டு பேரும் இருந்தவங்க.
ம். இல கணேசனும் இருந்தார். ம்.
இதுதான் ரியல் bjp,
ம்.
இதெல்லாம் ரியல் bjp,
annamalai வருகை. ம்.
annamalai லாம் ரியல் bjp. இந்த விஷயங்களை வந்து நரேந்திர மோடிக்கு சொன்னதுனால தான் annamalaiக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஜீரோ பதவி கூட கிடைக்கல.
ஓ.
உங்களை ஏமாத்திருக்கான், சொத்து சேர்த்திருக்கான். சொத்து சேர்த்தான்றது நிர்மலா சீதாராமன், அது கேடி ராகவனை கை வச்சதுனால அது ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி ஃபுல்லாக போட்டு கொடுத்துருச்சு.
ம். ம். ம்.
சொத்து சேர்த்தான், இவ்வளோ கோடி சேர்த்துருக்கான், இங்கே இந்தந்த ஃபாரினில் முன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான், துபாயில் ரியல் எஸ்டேட் பண்ணுறான் annamalai.
annamalai. ஆ.
இப்போது மூணு நாள் துபாயில் இருந்தான் போன வாரம், மூணு நாள் ரியல் எஸ்டேட் பண்ணுறான்.
ம்.
ஸோ பணம் தான் annamalaiக்கு.
ம்.
ஆனால் வேற அதே கொங்கு பெல்ட்லேருந்து வந்த அரசியல்வாதி சிபி ராதாகிருஷ்ணன் பணம் இல்லை, செகண்டரி,
ம்.
தேவையில்லை, தேவையில்லாமல் வரக்கூடிய பணம் எனக்கு தேவையில்லை.
இந்த கேரக்டர் எப்படி இருக்குது, இந்த கேரக்டர் எப்படி இருக்குது, அதனால் இந்த கேரக்டரை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ப்ரிஃபர் பண்ணி அதை வந்து மேலே கொண்டு வந்து துணை ஜனாதிபதி ஆக்குறாங்க. இப்போ ஒரு துணை ஜனாதிபதி ஆகுறதுனால தமிழ்நாடு பாலிடிக்ஸில் என்னென்ன சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட நேரடியாக பேசக்கூடியவர், திமுக தலைமையோட இந்தியாவில் பவர்ஃபுல் பதவியில் ரெண்டாவது பதவி அது துணை ஜனாதிபதி.
ம். ம். சரி. ம்.
ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி, அப்புறம் பிரதமர், இப்படி தான் வரும் புரோட்டோக்கால்லாம்.
ம்.
அப்போது அந்த ரெண்டாவது பதவிக்கு ஒரு தமிழர் போகும்போது தமிழ்நாட்டு நலன்கள் தொடர்பாக ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியும்.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஈஸியாக கம்யூனிகேட் பண்ண முடியும்.
நான் இன்னும் புரிதலை கேட்குறேன் சார். கம்யூனிகேட் தாண்டி அதான் அதை புரிய வைக்க முடியுமா ஒன்றிய அரசு?
அதாங்க கம்யூனிகேஷனு.
புரிஞ்சுப்பாங்களா நம்ம தேவையை?
தேவையை சொல்ல முடியும்.
சொல்ல முடியும். ம்.
முக்கியமான தேவை ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தேவையை வந்து புரிய வைக்க முடியும்.
ம். புரிய வைக்க முடியும். ம்.
புரிய முடிவெடுக்கிறது அவங்க தான், நம்மக்கிட்ட கிடையாது.
ஆமா, அதான் கேட்டேன். டிசிஷன் மட்டும் நம்ம கிட்ட கிடையாது. ம். ம்.
ஆனால் ஒரு ரெப்ரசன்டேஷன் வந்து பேசுறதுக்கு ஒரு ஆள்.
சரி.
இப்போ நம்ம வக்கீலு நீதிமன்றத்தில் ஒரு வாதத்தை வைப்பார், தீர்ப்பு கொடுக்க வேண்டியது நீதிபதி, நீதிபதி நீதிமன்றம்.
ம். நீதிமன்றம், நீதிபதிகள், நீதிமன்றம். ம்.
ஆனால் அந்த வாதத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு வக்கீலாக சிபிஆர் இருப்பார். ஒன்று. ரெண்டாவது, திமுக அதோட பல்ஸ் என்ன தெரியும், ஏடிஎம்கே அதோட பல்ஸ் என்ன தெரியும்.
ம்.
இன்னைக்கு ஏடிஎம்கேவை தோக்கடிக்கணும்னு annamalai பண்ணக்கூடிய பாலிடிக்ஸ் இருக்குல்ல, எஸ்பி வேலுமணியோட சேர்ந்து பண்ணக்கூடிய பாலிடிக்ஸ் அது தெரியும். அதனால தான் அவர் துணை ஜனாதிபதியா போட்ட உடனே வாழ்த்து தெரிவித்தவர் எடப்பாடி, உடனே நன்றி தெரிவித்தவர் சிபி ராதாகிருஷ்ணன். சிபி ராதாகிருஷ்ணனுடைய நேரடி சிஷ்யன் தான் வந்து நயினார் நாகேந்திரன். அவர் தான் இங்கே வந்து பாஜகவுடைய மாநில தலைவர். ஸோ ட்ரையோ கம்ப்ளீட் ஆயிடுச்சா?
ம்.
தமிழர் ஒருத்தர் பிரதிநிதி, அதுவும் கொங்கு மண்டலத்தில் ஒருத்தர் வந்து துணை ஜனாதிபதியாக ப்ரமோட் ஆயிருக்கார் அப்படின்னும் போது கொங்கு மண்டல கன்சாலிடேஷன் அங்கே தான் வந்து அண்ணாமலையால் நிறைய குழப்படி ஏற்படுத்த முடியும்னா அவர் எங்கே ஏற்படுத்த முடியும்?
ம்.
கொங்கு மண்டலத்தை தான் ஏற்படுத்த முடியும்.
சார், அண்ணாமலைக்கு திரு annamalai அவர்களுக்கு என்ன விபரீத ஆசை சார்? அதிமுக கூட்டணி தோக்கடிக்கிறதுல, எடப்பாடி தோக்குறதுல ரொம்ப விபரீதமான ஆசையா இருக்கு சார்.
ஆமாம், என்ன
என்ன கணக்கு?
என்ன தூக்கிட்டு நான் இருந்தால் கூட்டணி இருக்கு வராதுன்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டு என்னை தூக்கிட்டு நீங்கள் வந்து கூட்டணி அமைப்பீங்களா? நான் இல்லாமல் நீங்கள் கூட்டணி அமைச்சிருவீங்களா?
கோபம் இருக்கா சார் அவருக்கு? வெறித்தனம்,
பயங்கரமான கோவம். கூட இன்னைக்கு வரைக்கும் ஓ பன்னீர்செல்வத்தை கூட வச்சுக்கிட்டு ஓ பன்னீர்செல்வத்தை ஆப்ரேட் பண்ணுறது annamalai தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவுக்குள்ள ஒரு ரிபல் செங்கோட்டையன், சேமா எஸ்பி எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன், ஓபிஎஸ், சசிகலா எல்லாரையும் வந்து அடிக்கடி மீட்டிங் நடத்தி அவங்கள வந்து அதிமுகவுக்குள்ளேயே ஒரு பெரிய கழகத்தை உருவாக்கி எடப்பாடிக்கு எதிராக நிற்க வச்சுக்கிட்டு இருக்கிறது யாருன்னா annamalai.
ம். annamalai.
ரைட்டுங்களா?
அமித்ஷா அறிவிச்ச தலைவர் இல்லையா எடப்பாடி அவர்கள்?
ஆமாம்.
தமிழ்நாட்டோட என்டிஏ கூட்டணிக்கு தலைவர் அவர் தான்
அதெல்லாம் அமித்ஷா அறிவிச்சுட்டு போட்டோம், எனக்கு என்ன வந்தது? அமித்ஷா நான் பெரிய ஆளா
சார். தன்னை அடையாளப்படுத்துற ஒரு கட்சி இல்லையா சார் bjp? குறைந்தபட்சம் அந்த நியாயம் annamalai க்கு புரியணும்ல.
சார்? நீங்கள் வந்து ஒருத்தன் திருடுறான், சொந்த வீட்டில் திருடுறவன் எத்தனை பேர் இருக்கான்? உனக்கு சோறு போட்டு வளர்த்த வீடு இல்லை அது, அந்த வீட்டில் எப்படி திருடுவ? அது யோசிப்பான், நான் திருடுவேன். ஏமா பஞ்சமா பாவம், பஞ்சமா பாதகம், அதெல்லாம் நீ சாஸ்திரத்தை உணர்ந்தவனுக்கு தானே பஞ்சமா பாதகம், பஞ்ச பஞ்சமரலாம்.
பஞ்சமா பாவம் சார் அது. பாதகம்.
எனக்கு தேவை துட்டு. நீ ஒன்ஸ் கிரிமினல் மைண்டோட போயிட்டீன்னா உனக்கு எல்லையே கிடையாது. நீங்கள் கிரிமினல்களுக்கு எல்லையே கிடையாதுங்க. லா அண்ட் ஆர்டர் அக்யூஸ்டை கூட திருத்திடலாம், அடிச்சிடலாம். கிரைம் அக்யூஸ்டை திருத்தவும் முடியாது, அடிக்கவும் முடியாது, அவன் சொல்றதை நம்பவும் முடியாது. இதுதான் கிரிமினல்ஸ்க்கும் மற்றவங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
இவ்வளவு மோசமானவரா annamalai இன்னைக்கு
ஆமாம் சார், ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட நின்று ஜெயிக்காம ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி ஒருத்தன் அடிச்சுட்டு போறான்னா, திமுக கிட்ட திமுக அமைச்சர்கள்கிட்ட dmk ஃபைல்ஸ் போடுறேன் போடுறேன்னு ஒருத்தன் வந்து அடிச்சுட்டு போறான்னா, திமுக அமைச்சர்கள் அவனுக்கு கப்பம் கட்டுறாங்க.
கொடுக்குறாங்க.
ஆ அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய கில்லேடியா இருக்கணும். ஏடிஎம்கே கப்பம் கட்டுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு டாப் ஏடிஎம்கே லீடரு போன மாதம் வரைக்கும் அவனுக்கு மாதம் பத்து லட்ச ரூபா சும்மா கொடுத்துருக்காரு.
அன்பளிப்பா அன்பளிப்போடு.
ஒரு டாப்பு, நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு top top most political leader கூட மாதம் பத்து லட்ச ரூபா அவனுக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்காரு.
சரி. ம்
யாருக்கு?
annamalai க்கு annamalai
annamalai க்கு. அப்போ அவன் எவ்வளோ பெரிய கிரிமினல்னு பார்த்துக்கோங்க.
சார் நான் புரிதலை கேட்குறேன் சார். இப்போ அன்வர் ராஜா திமுகவுக்கு வந்ததை புரிஞ்சிக்க முடியுது சார். மைத்ரேயனும் திமுகவுக்கு வந்திருக்காரு சார். இதற்கு முன்னாடி கூட annamalai ரூல் ஏதா இருக்குமா சார்?
மைத்ரேயனுக்கும் annamalaiக்கும் சம்மந்தமே கிடையாது. மைத்ரேயன் யார் அழைத்தாலும் போவாய் கண்ணதாசா, அழைப்பது எமனென்று தெரியாமல் ஏன் போனாயோ அப்படின்னு கண்ணதாசன் செத்து போனது கலைஞர் கவிதையில, யார் அழைத்தாலும் போவாயே கண்ணதாசா அப்படின்னு மாதிரி.
ம்.
மைத்ரேயன்ல அவர் மைக்ரேன், மைக்ரேட்டரி பேர்டு.
ஓ, ஆர்எஸ்எஸ் இல்லையா சார்? பின்னணி உடையவர் இல்லையா?
ஆர்எஸ்எஸ் பின்னணி, ஆர்எஸ்எஸ் அறிவு கொடுத்தது. மற்றதெல்லாம் வந்து அவரை நம்பி தான் ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு வந்துட்டு bjp சொல்லிச்சு, மந்திரி எம்எல்ஏக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்துரு, நான் உன்னை வந்து முதலமைச்சர் ஆக்குறேன் அப்படின்னோடனே மைத்ரேயன் தான் கேரண்டி கொடுத்தாரு, நான் கூப்பிட்டு வந்துடுறேன் எல்லா எம்எல்ஏக்களையும். அதுக்கப்புறம் எம்எல்ஏவும் வரல, எம்பியும் வரல, யாரும் வரல. ஓபிஎஸ் செல்லா காசாகி போனேன். இன்னைக்கு வரைக்கும் ஓபிஎஸ் தான். அது மாதிரி இதெல்லாம் தான் மைத்ரேயன். வேற நீ அன்வர் ராஜா போனது வந்து அவருக்கு ஒரு அவர் bjp அலையன்ஸோடு அவரால் நிற்க முடியாது. அது வந்து சுயம், செல்ஃப், நிற்க முடியாது.
ம். வடசென்னை திரு jayakumar அவர்கள் அவர் உறுதியா சார்?
அண்ணன் போயிடுவார், அண்ணன் போயிடுவார்.
உங்க ஆசையா இல்லை கணக்கு இருக்கா சார்? அது கணக்கா? அது ம்
கணக்கெல்லாம் இருக்குது. அவர் கேட்டார், என் பிள்ளைக்கு வந்து கட்சியில் இளைஞர் அணியில் ஒரு பதவி கொடுங்க, அவனை வந்து எம்பி ஆக்குங்க, எனக்கு கட்சியில் ஒரு நிர்வாக ரீதியாக ஒரு பதவி கொடுங்க அப்படின்னு. சார், jayakumarஓட அப்பா பேர் வந்து துர்ராஜ் சார், டி jayakumar.
ம் துரைராஜ் ம் ம்
துர்ராஜ் வந்து dmk கவுன்சிலர் சார்,
ம் அதே ராயபுரத்துல ஓ
அதே ராயபுரத்தில். அது இல்லை, உலகம் சுற்றும் வாலிபன் எம்ஜிஆர் படம் சார்.
ஆமாம்.
அதை வந்து தேவி பாரடைஸ் தியேட்டரில் எரிச்சவர் துர்ராஜ்.
எம்ஜிஆரோட சொந்த படம் இல்லையா?
ஆமாம்,
கடும் எதிர்ப்புல வெளியான படம்.
அதை எரிச்சு அதை எரிச்சவர் Thurairaj sir, D M K sir.
ஆனா பெரிய வெற்றி படம்.
Thurairaj D M K இல்லைன்னு jayakumar சொல்ல சொல்லுங்களேன். டி jayakumar தானே அவர்.
dmk jayakumar
அவர் ஆக்சுவலாக துர்ராஜ் dmk jayakumar தான் அவர். அவர் இவன் ஏன் dmk க்கு போக மாட்டார்? அவர் கேட்டதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
மறுத்துட்டாங்களா சார்?
அவர் கேட்டதெல்லாம் சொல்கிறாங்களே, ஏழு பேர் வட்டம்
பாத்தீங்களா சார்? பட்டியல் ரெடியா இருக்கு, அரியாவோட அறிவாலயத்தை தூக்குறாங்க வலை போட்டுன்னு.
பட்டியல் தூக்குறாங்கன்னு. இவனுங்கெல்லாம் போய் கதவு தட்டினா வானான்றாங்க அறிவாலயத்தில். இவனெல்லாம் வச்சுட்டு jayakumar வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? அன்வர் ராஜா ஓகே, மைத்ரேயன் ஓகே, அது bjp அலையன்ஸை திட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம்.
சரி,
jayakumar கூட எதுக்கு யூஸ் பண்ணலாம்? bjp அலையன்ஸை திட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம், அவ்வளோதான். வேற வேற அவரை வச்சு என்ன பிரயோஜனம்?
நீங்க பார்த்துருப்பீங்க சார், ராயபுரத்துல ஒரு செல்வாக்கு இருக்குல்ல சார் அவருக்கு?
ராயபுரத்தில் என்ன செல்வாக்கு இருக்குது?
இல்லைன்றீங்க சார்?
ஒன்றுமே கிடையாது, செல்வாக்கே கிடையாது jayakumarக்கு. எல்லார் கல்யாணத்துக்கும் கூப்பிட்டா போவார், நிற்பார், எல்லாம் பண்ணுவார். அங்கே முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டு இஸ்லாமியர்கள் ஓட்டு. ஷாஹின் பாத் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்ட் சிஏஏக்கு எதிராக ஒரு கடும் போராட்டம் நடந்த இடம் வண்ணாரப்பேட்டை. வண்ணாரப்பேட்டை இறக்கம், அதான் ராயபுரம் தொகுதி. அங்கே தான் வந்து இஸ்லாமியர்களுடைய பேக்கெட் அதிகம். அங்கேருந்து பாண்டியன் தேட்டர் வரைக்கும் அது ஒரு முப்பது நாற்பதாயிரம் முஸ்லீம்கள் இருப்பாங்க. அவங்க ஓட்டு எதையுமே ஒரு சிங்கிள் ஓட்டை கூட jayakumarஆல் வாங்க முடியாது, bjp அலைன்ஸ் வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன jayakumar
அப்ப திமுக வந்துட வேண்டியது.
வந்துடலாம்.
ம்
என் உயிர் உள்ளவரை என் ரத்தம் அதிமுக ரத்தம். உன் ரத்தம் டி jayakumar, டி துரைராஜோட ரத்தம். உங்க ரத்தம்னா அதிமுக ரத்தமா? எம்ஜிஆரை உலகம் சுற்றும் வாலிபன் பேனரை எரிச்ச ரத்தம் உன் ரத்தம்.
நீ வந்து என் ரத்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரை ஏமாத்துற? ஏதாவது விஷயம் தெரியாமல் எவனா உட்காந்து யூடியூப்பில் பேசுகிறோன்னா ஏமாத்திட்டு போகலாம். எங்களை மாதிரி ஆளெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது உன்னால. நீ யாருன்னு தெரியும், உன் ரா ஜாதகம் என்னன்னு தெரியும், உன் குலம் தெரியும், கோத்திரம் தெரியும், உன் பத்து தலைமுறையும் தெரியும் எங்களுக்கு.
ம், ம்.
நீ வந்து ஏமாற்ற முடியுமா? முடியாது. dmk வானான்னு சொல்லிடுச்சு.
ம்.
அதான் ஸ்டாலின் சேலஞ்ச் பண்ணாரு, நான் யாரையாவது நிறுத்தி உன்னை தோக்கடிப்பேன் அப்படின்னார்ல.
ஐட்டம் ஸ்மூத்தி நிக்க வச்சு தோக்கடிச்சார்ல சினிமாக்காரர்.
ஹை ட்ரீம்ஸ் அவ்வளோதான், அவ்வளோதான் jayakumar ஓட வேல்யூ. ஸோ CP ராதாகிருஷ்ணன் என்பது சாதாரண தேர்வல்ல, மிக வித்தியாசமான தேர்வு.
ம்.
சிபி ராதாகிருஷ்ணனும் சாதாரண ஆள் இல்லை, ஒழுக்கத்தால் உயர்ந்தவர், வேற எதுவும் இல்லை. ஆர்எஸ்எஸ் தான் நமக்கு பிடிக்காது தான், ஆனாலும் நல்லவங்கள நல்லவங்கன்னு தானே சொல்ல முடியும், மோசமானவனா சொல்ல முடியும்.
ம். நன்றி சார், நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.